வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இறால் தொக்கு பார்க்க போகிறோம். இறால் மசாலா, இறால் தொக்கு, இறால் கைமா எதுனாலும் நம்ம இந்த முறையில் நம்ம செஞ்சு பழகலாம். இது பார்த்திங்க அப்படின்னா நல்ல டேஸ்டியாக, நல்ல மணமாக, நல்ல ருசியாக இந்த இறால் தொக்கு இருக்கும். இந்த இறால் தொக்கு செய்யும் முறை பார்த்திங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இறாலை கிளியராக கழுவணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இறாலை எடுத்து மேலே உள்ள அந்த ஓடை எல்லாம் நீக்கணும். ஃபஸ்ட்டு நீக்கிட்டு அதுக்கு உள்ள சென்டரில் கருப்பாக அதுக்குள்ளே குடல் இருக்கும். அந்த குடலையும் நம்ம என்ன பண்ணிடணும், எடுத்து ரிமூவ் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா அது இருந்துன்னா நமக்கு வந்து நல்ல கசப்பாக இருக்கும். அதனால் அந்த குடலையும் நம்ம பிச்சு வெளியே எடுத்துடணும். எடுத்துக்கிட்டு பெரிய இறாலாக இருந்து அப்படின்னா நம்ம சின்ன சின்னதாக வெட்டலாம். இல்லை கொஞ்சம் சின்ன இறால் அப்படின்னா நம்ம வெட்டாமலே நம்ம என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக ரெண்டு தடவை கிளியராக கழுவணும். கழுவுனீங்கன்னா தான் உங்களுக்கு அதில் உள்ள அந்த பிளாக்கு, அதுக்கப்புறம் அந்த குடலில் உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்து கிளியராக போய் நீட்டான ஃப்ரெஷ்ஷான இறால் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து லாப்ஸ்டரில் சின்னது, அதனால் உங்களுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது நண்டு டைப்பில் நல்லா டேஸ்டியாக ருசியாக இருக்கும். நண்டோட சதை சாப்பிடும்போது என்ன டேஸ்ட் வருமோ அந்த டேஸ்ட்டு இதுலேயும் இருக்கும். நல்ல டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா சூப்பராக அழகாக இருக்கும். நல்லா கழுவுனீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் எதுவுமே அதில் இருக்காது. அதுக்கு நம்ம தேவையானது பச்சை மிளகா, உள்ளி, பொடி உள்ளி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்ல டேஸ்டியாக இருக்கும். இல்லை அப்படின்னா வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்ல பொடிசாக வெட்டி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சட்டியை நம்ம ஸ்டவ்வில் நம்ம வச்சுக்கிட்டு நல்லா சூடு பண்ணணும். சூடு பண்ண உடனே நம்ம எண்ணெய், தேங்காய் எண்ணெய் நல்லா செக்கில் ஆட்டின நல்லா கிளியரான தேங்காய் எண்ணெய் நம்ம ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா மணக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த மணம் இருக்காது. இது அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டு நல்லா இதான அப்புறம் அந்த நம்ம ரெடி பண்ணி வச்ச வெங்காயம் இல்லைனா உள்ளி, பச்சை மிளகாய் அதையும் ரெண்டையும் நம்ம சேர்த்து நல்லா கிண்டணும். கிண்டுனீங்க அப்படின்னா அது ஒரு பழுப்பு நிறத்தில் நமக்கு அந்த இது வரும். பழுப்பு நிறம் வர்றது வரை நல்லா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மொறு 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 மொறுன்னு கிண்டணும். அப்போ தான் நமக்கு அந்த உள்ளி அப்படியே கரையாமல் அப்படியே அந்த குழம்புல நமக்கு கிடைக்கும்.
இது வந்து ஒரு மாடலாக ஸ்டைலாக அழகாக ரெடி பண்ணது. நல்லா நல்லா கிண்டணும். கிண்டினா தான் அது நமக்கு கரெக்டாக கிடைக்கும். ஸ்பீடாக தான் நம்ம இது வீடியோ மேக் பண்ணியிருந்தோம். ஆனால் அது ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. நல்லா பாருங்கள். அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் வசங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்து கிண்டணும் அப்படின்னா அந்த மென்மையான பழுப்பு நிறத்தில் அழகாக நமக்கு டேஸ்டியாக சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக அழகாக வரும். இது அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி, இஞ்சியும் வெள்ளைப்பூடும் அதை நல்லா அரைச்சி நம்ம இதில் சேர்க்குறோம். ஏன் அப்படின்னா நம்ம சிக்கன் பவுட்ரு தான் இதில் நம்ம சேர்ப்போம். அதனால் அது இஞ்சி போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆன இறால்னால் உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து அடிக்காது, நல்லா டேஸ்டியாக மணமாக வந்துடும். அதுக்காக தான் நம்ம அந்த இஞ்சி பேஸ்ட்டு போடுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி, டர்மரிக் பவுட்ரு. அதுக்கப்புறம் அந்த இறாலை போட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி உப்பு போடுறோம். போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா பாயில் பண்ணுறோம். நல்லா பாயில் பண்ணிவிட்டு நல்லா கிண்டுறோம். அப்போ அதில் நமக்கு அந்த இறாலில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த மசாலா வந்து செட் ஆயிரும். மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி நமக்கு வந்து ஒரு கிருமி நாசினியாகவும் நமக்கு இருக்கும். நமக்கு அந்த மஞ்சள் கலர் கொடுக்குறதுக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். அதுக்காக மஞ்சள் பொடியில் போட்டு நல்லா கிண்டுறோம். நல்லா கிண்டி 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 நல்லா வேக அளவுக்கு ரெட் கலரில் அது வந்துடும். அது வரை நம்ம வந்து கிண்டிட்டு தண்ணியை ஊற்றுறோம். தண்ணியை ஊற்றியாச்சு அப்படின்னா நல்லா வேக வைக்கிறோம். நல்லா வேக வச்ச அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ரெட் கலரில் வெந்து வரும். வெந்து வந்த அப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டு நல்லா கொதிக்கும் மசாலா. நம்ம அடுத்தது தான் என்ன பண்ண போகிறோம், மசாலா ஆட் பண்ண போகிறோம். என்ன மசாலா? வத்தல் பொடி மற்றும் சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லிப்பொடி. இவ்வளோ நம்ம என்ன பண்ணுறோம், அதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி நல்லா வேக வைக்கணும். நல்லா வேக வச்சிங்க அப்படின்னா, நல்லா மூடி வேக வச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி இலையும் வந்து நம்ம அதில் கொஞ்சம் போட்டு கரெக்டாக சூப்பராக கிண்டி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இறால் மசாலா ரெடி. அழகாக சூப்பராக டேஸ்டியான அப்படியே சாப்பிட்றலாம். கொஞ்சம் நமக்கு குழம்பு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் வாட்டரை ஆட் பண்ணி நல்லா எண்ணெய் கொஞ்சம் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா ரெட் கலரில் இறால் தொக்கு நமக்கு ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்டியாக அழகாக ருசியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்து சமையல் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க எப்படியாவது.